வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் ஒரு கதையை பார்க்க போகிறோம். நம்பிக்கை சீரீஸ் பிரகாரம் இப்போ நம்ம போகிறோம். ஒரு ராஜா வந்து நிறைய யானைகள் இருந்துச்சு அவர்கிட்ட. அவருடைய பரிவாரங்கிட்ட யானைகள் நிறைய இருந்தது. அதில் ஒரு யானை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, பவர்ஃபுல்லான யானையாக அது. அது போர் நடக்கிறப்ப அதுதான் முன்னாண்டு சென்று படை நடத்துமா அது. அந்த யானை போகிற போர்கள் எந்த மாரி போராக இருந்தாலும் சரி, அந்த யானை அந்த போரில் கலந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த யானை தான் அந்த ராஜா தான் ஜெயிப்பார். இப்படியே போயிட்டு இருந்தது. பல போர்களில் வந்து ராஜாவுக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. அதை போர்ப்படையோட மணி மகுடம் தான் அந்த யானை. இப்படியே போயிட்டு இருந்தது, கொஞ்ச நாள் ஆன பிறகு நாள் ஆக ஆக யானைக்கு வயசாயிடுச்சு. அதனால ராஜா என்ன செஞ்சிட்டாருன்னா, போர்க்களத்துக்கு அதை அனுப்ப வேணாம், அது ஓய்வு எடுக்கட்டும். ஆனாலும் போர் படையில் ஒரு அணியை ஒரு பகுதியை அந்த யானை வந்து வச்சுட்டு அந்த மரியாதை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் வந்து என்ன பண்ணிச்சான், யானை வந்து தண்ணி குடிக்க ஏரிக்கு போச்சான். அப்படி ஏரிக்கு போகிறப்ப அதோட கால்கள் வந்து சேத்துல சிக்கிடுச்சு. பல முறை முயற்சி பண்ணிச்சான், அந்த சேத்துலேருந்து வெளியில் வர முடியல, ஏரிக்கரையிலேருந்து கரையேறவே முடியல. அது சத்தம் போட்டு பிளிர ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்தோன்னே அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் சொல்லிடுறாங்க, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா என்ன செஞ்சிட்டாருன்னா, சேற்றுலேருந்து அதை வெளியே கொண்டு வரதுக்கு படை வீரர்கள்லாம் வச்சு கயிறுலாம் கட்டி இழுத்து பார்த்தாங்க, வரவே இல்லையா. மேலே எடுக்க எடுக்க என்ன ஆகுதா, திரும்ப உள்ளே போய் உக்காந்துடுதான் அது. யானையோட நிலமை நேரம் ஆக ஆக மோசமாயிட்டே போகுது. இந்தமாரி சூழ்நிலையில் கௌதம் புத்தர் வந்து அந்த வழியாக சாலையில் வந்துட்டு இருக்காராம். வந்துட்டே இருக்கப்ப அந்த யானை சுற்றி பார்த்தாராம். யானை வந்து போர் சுற்றி சுற்றி பார்த்துட்டோன்னே ராஜா கிட்ட ஒரு பரிந்துரை சொன்னாராம். அது என்னன்னா, யானைக்கு வந்து போர் முரசு கொட்டுங்க, அப்போ தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு போயிட்டார். இதை கேட்டவுடனே எல்லா மக்களுக்கும் வினோதமாக இருந்துச்சு. என்னங்க யானைக்கு போய் போர் முரசு கொட்ட சொல்கிறீங்களே, அதுவே பிரச்சனையில் இருக்குது, அது தப்பிக்குமா இல்லையான்னு எங்களுக்கு குழப்பமா இருக்குது, அந்த போர் முரசு கொட்ட சொல்கிறீங்களே கேட்டாங்களாம். சரின்னு சொல்லிட்டு மன்னர் என்ன பண்ணிட்டா, இந்த ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு போர் முரசு கொட்ட சொல்லிட்டார். அங்கே படை வீரர்கள் போர் முரசு இது சொல்லிட்டு மன்னர் என்ன பண்ணிட்டா, இந்த ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு போர் முரசு கொட்ட சொல்லிட்டார். அங்கே படை வீரர்கள் போர் முரசு கொட்டுறாங்களாம், ஒரே சத்தமாக. அதை கேட்டவுடனே யானை உடனே என்ன பண்ணுச்சு, அந்த ஏரியில் சேத்துலேருந்து தள்ளி வெளியே மேலே ஏறி வந்துடுச்சான். மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், ஒரே ஆனந்தம். என்னடா அது, நாம் சொன்னால் தப்பிச்சு வராது யானை, அவ்வளோதான் அது சேத்துல தான் உக்காந்துட்டு இருக்குன்னு நினச்சோம், ஆனால் வெளில வந்துடுச்சேன்ட்டு. அப்போ தான் அந்த யானையோட பலம் வந்து என்னான்னு தெரிஞ்சுதான். யானைக்கு உடல் பலம் வந்து குறையில, ஆனால் அது உற்சாகம் இழந்துட்டு இருக்குது.
எப்பவுமே போருக்கு போகிறப்போ வீர முரசெல்லாம் கொட்டுவாங்க, கொம்பு முழங்குவாங்க. அந்த சத்தம் வேகம் கேட்குறப்போ ஒரு துடிப்பு வரும், வீரர்களுக்கு உற்சாகம் வரும். இப்போ யானைக்கு உற்சாகம் தான் இல்லை. இப்போ அந்த உற்சாகத்தை இந்த போர் முரசு வந்து கொண்டு வந்துடுச்சு. இதுதான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. சவாலான காலங்களில் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம மக்களுடைய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா அவங்களும் மேலே வந்துடுவாங்க. எந்த கஷ்டமான நேரமாக இருந்தாலும் மக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதுதான் நமக்கு தேவை. இந்த செய்தி வீடியோ இத்தோட முடிக்கிறேன். Bala life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.